எழுப்புதல்னு வார்த்தை பைபிள்ல எங்க இருக்கு?
எழுப்புதல்னா என்ன?
எழுப்புதல் வந்தால் எல்லாம் பரலோகம் போயிடுவாங்களா?
எழுப்புதல் வந்தா என்னதான் நடக்கும்?
சபையை விட்டு ஜனங்களை பிரிக்கிறது தான் எழுப்புதலா?
எழுப்புதல் வீரர்கள் யாவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எழுப்புதல் கேள்வியும் பதிலும் என்ற இந்த புரோகிராமுக்கு உங்க எல்லாரையும் அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். வாரந்தோறும் ஒரு கேள்விக்கான பதிலை நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டேதான் வருகிறோம். இந்த வாரமும் எழுப்புதல் சம்பந்தப்பட்ட இன்னொரு கேள்விக்கான பதிலை பார்க்கலாம். என்ன கேள்வி கேட்டிருக்கிறார்கள் என்றால், எழுப்புதலுக்காக ஜெபம் மட்டும் செய்யும் நபர்கள் எழுப்புதலில் பார்வையாளர்களா பங்காளர்களா? எழுப்புதலுக்காக நான் ஜெபிக்கிறேன், நான் ஜெபம் மட்டும்தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன், வேற எதுவுமே நான் செய்யல அப்படின்னா ஜெபிக்கிற நானு எழுப்புதலில் பார்வையாளரா இல்ல பங்காளரா அப்படின்னு கேட்கிறாங்க. இந்த கேள்வி பார்த்துக்கிட்டு இருக்கும்போது உங்களுக்கே ஒரு டவுட் வரும், அது என்ன பார்வையாளர், அது என்ன பங்காளர்கள் அப்படின்னு உங்களுக்கு கேள்விக்கு வரும் தானே? உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேன். ஒரு கிரிக்கெட் மேட்ச் நடக்கு அப்படின்னு வச்சுக்கிடுவோம். கிரிக்கெட் மேட்ச்ல அந்த கிரவுண்டுக்குள்ள விளையாடுறவங்க சில பேர் இருப்பாங்க. ஸோ எதிர் அணியில இருந்து 11 பேர் இருப்பாங்க, அம்பையர்ஸ் இருப்பாங்க, உள்ள விளையாடக்கூடிய ஆப்போசிட் அணியில இருக்கக்கூடியவங்க 2 பேர் கிரிக்கெட் பேட்டை எடுத்து விளையாண்டுகிட்டு இருப்பாங்க. ஸோ கிரவுண்டுக்குள்ள விளையாடுகிறவங்கள இவங்க பங்காளர்கள். ஸோ ஸ்டேடியம் இருக்கும், ஸ்டேடியத்துல எல்லாரும் உட்கார்ந்து பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, பார்வையாளர் வேடிக்கை பார்ப்பாங்களா, அவங்க தான் பார்வையாளர்கள். ஸோ இவர் உள்ள விளையாடுறவங்க பங்காளர்கள், வேலை வேடிக்கை பார்க்கறாங்களா அவங்க பார்வையாளர்கள். இதே மாதிரி தான் எழுப்புதல் நடந்துகிட்டு இருக்கும்போது நானும் எழுப்புதலில் பயன்படுத்தப்படுகிறேன், கர்த்தர் என்னையும் எழுப்புதலில் பயன்படுத்துகிறார், நானும் எழுப்புதலுக்காய் ஓடிக்கொண்டே இருக்கிறேன், கர்த்தர் என்னையும் பயன்படுத்துகிறார் என்றால் அவர்கள் பங்காளர்கள். இல்ல எழுப்புதல் இல்ல நடக்கு, நான் இங்க இருந்து உட்கார்ந்து வேடிக்கை மட்டுமே பார்த்துக்கிட்டே இருக்கிறேன், அந்த பாஸ்டர் என்ன பண்றாரு, இந்த ஜெபக்குழுவுல என்ன நடக்கு, இவங்க எந்த ஊருக்கு சுவிசேஷத்துக்கு போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வேடிக்கை மட்டுமே பார்த்துக்கிட்டே இருப்பாங்களா, அவர்கள் பார்வையாளர்கள். சோ இதுதான் பார்வையாளர்கள், இதுதான் பங்காளர்கள். இப்ப என்ன கேள்வின்னு கேட்டா, நான் எழுப்புதலை நம்புறேன், எழுப்புதலுக்காய் ஜெபிக்கிறேன், ஆனா ஜெபம் மட்டும்தான் பண்ணுகிறேனே ஒழிய நான் செயல்படவே இல்லை. அப்படின்னா நான் பங்காளர்கள் கேட்டகரியில வருவேனா பார்வையாளர்கள் கேட்டகரியில வருவேனா அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. உங்களுக்கான ஒரு வேத வசனத்தை நான் காட்டி கொடுக்க விரும்புகிறேன். யாக்கோபு தன்னுடைய இரண்டாவது நிருபத்துல கடைசி 2 வசனத்தை நீங்கள் வாசித்து பார்த்தால் தெரியும், கிரியை இல்லாத விசுவாசம் செத்தது. சோ கிரியை இருக்க வேண்டும், ஒரு ஜெயம் கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் விசுவாசமும் இருக்கணும், கிரியையும் இருக்கணும். கிரியை இல்லாத விசுவாசம் செத்தது அப்படின்னு வேத வசனத்துல சொல்லப்பட்டு இருக்கிறது. அப்படி என்று கேட்டால் ஜெபிக்கிறவங்க ஜெபத்தை மட்டுமே பண்ணிக்கிட்டே இருந்துடக்கூடாது. வீட்டை உள்ளே ஜெபம் மட்டுமே போதாது, ஜெபிக்கிறவங்க செயல்பட ஆரம்பிக்கணும். நான் அதுக்காக ஜெபிக்கவே கூடாது என்று சொல்லல, எல்லாத்துக்கும் அடிப்படையானது, அத்தியாவசியமானது, மிக மிக முக்கியமானது ஜெபம்தான். ஜெபம் கட்டாயம் தேவைதான். ஆனா ஜெபம் மட்டுமே போதுமானதான் கேட்டா கிடையவே கிடையாது. ஜெபிக்கிறவங்க செயல்பட ஆரம்பிக்க வேண்டும்.
உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், ஈவான் ராபர்ட்டை குறித்து நீங்கள் அந்த revival ஹிஸ்டரி அதுல நீங்க பார்த்திருப்பீங்க. அந்த வேல்ஸ் தேச எழுப்புதலை பற்றி நீங்கள் பார்க்கும்போது இவான் ராபர்ட்டினுடைய அந்த செயல்பாடுகளை பார்த்திருப்பீங்க. அவர் இவான் ராபர்ட்டை பற்றி ஒரு முக்கியமான ஒரு குறிப்பை உங்களுக்காக நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். அவர் தன்னுடைய இளம் வயதில், அதாவது ஒரு 13 வயது அந்த காலகட்டத்தில் எழுப்புதலின் மீது ஒரு வாஞ்சை, தாகம், வேல்ஸ் தேசத்தில் ஒரு எழுப்புதல் வரப்போகுது அப்படின்னு கர்த்தருடைய அந்த வெளிப்பாட்டை பெற்றுக்கொண்டவர் ஏறக்குறைய ஒரு 11 வருஷமாய் ஜெபித்துக் கொண்டேதான் இருக்கிறார். ஜெபிக்கிறாரு. ஒரு நாளைக்கு 4 மணி நேரம் ஜெபிப்பாரா. அவர் சுரங்க தொழிலாளி தான், சுரங்க வேலை பண்ணக்கூடியவர் தான், வேலையும் பண்ணிக்கிட்டு இருப்பாரு. வீட்டுக்கு வந்த பிறகு அதிகாலை வரைக்கும் அவர் குறைந்தது ஒரு நாளைக்கு 4 மணி நேரம் ஜெபிப்பாராம். வேல்ஸ் தேச எழுப்புதலுக்காக மட்டுமே ஜெபிப்பாராம். அப்படி ஜெபித்துக் கொண்டு எத்தனை வருஷமா, 11 வருஷமா ஜெபிக்கிறாரு. ஆனா ஜெபம் மட்டும்தான் பண்ணி கொண்டிருந்தாரே ஒழிய அவர் செயல்படவே இல்லை, அடுத்த காரியத்துக்குள்ள மூவ் பண்ணவே இல்லை. இவருமே தொடர்ந்து ஜெபம், விசுவாசத்தோட ஜெபம் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாரு. ஆனாலும் வேல்ஸ் தேசத்துல ஒரு எழுப்புதல் வரலையே. இவருக்குள்ள அந்த ஒரு பயங்கரமான ஒரு கஷ்டம் வந்துருச்சு. அவருக்கே தெரியல எழுப்புதலையே வரல அப்படின்னு. ஒரு முறை அங்க ஒரு ஊழியக்காரர் வந்து பிரசங்கத்தை பண்ணும்போது அவருடைய பிரசங்கத்துல, அவருடைய ஜெபத்துல ஒரு வார்த்தை சொல்லி ஜெபிக்கிறார். அந்த பிரசங்கியார், அந்த ஊழியக்காரருடைய அந்த வார்த்தை இவான் ராபர்ட்டை பாதிச்சிருச்சு. அந்த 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 ஊழியக்காரர் என்ன சொல்றாருன்னா, பெண்ட் அஸ், பெண்ட் அஸ், எங்களை வளையும் கர்த்தாவே, எங்களை வளையும் அப்படின்னு சொல்லி ஜெபிக்கிறார். அந்த ஜெபம் இவான் ராபர்ட்டை பாதிச்சிருச்சு. எங்களை வளையுமா அப்படி என்று கேட்டால் என்னை வளையணும், நான் தான் இதே காரணம், வேல்ஸ் தேசத்துல எழுப்பதை கொண்டு வாங்க அப்படின்னு ஜெபிக்கிறது ஒரு பார்ட்டா இருந்தாலும், எனக்காக நான் ஜெபிக்க வேண்டும், என்னை சரிப்படுத்துங்க அப்படின்னு ஜெபிக்க வேண்டுமே, அப்பனா கர்த்தர் என்னை பயன்படுத்த வேண்டுமே அப்படின்னு இவான் ராபர்ட்டுக்குள்ள ஒரு எண்ணம் ஓடினது. 11 வருஷத்துக்கு பிறகு அவர் தன்னுடைய ஜெபத்தை மாத்தினார். எப்படி மாத்தினார் என்று கேட்டால், என்னை உடைத்து உருவாக்கி பயன்படுத்தும், என்னை உடைத்து உருவாக்கி பயன்படுத்தும். அந்த ஜெபம் பயங்கர. அவர் எப்ப செயல்பட ஆரம்பிச்சுட்டாரு. நான் ஜெபிக்கிறேன், ஜெபத்தை மட்டும் போதாது, நான் களத்தில் இறங்கணும், எழுப்புதல் வரணுமா உடனே காஸ்பல் சொல்லணுமே, ஜனங்களுக்குள்ள எழுப்புதலை கொண்டு போகணுமே, பிரசங்கம் பண்ணணுமே, சுவிசேஷம் அறிவிக்கணுமே, களத்துல இறங்க ஆரம்பிச்சிட்டாரு. அப்பந்தான் அவர் ஒரு சபைக்கு போய்கிட்டு இருந்த அந்த ஊழியக்காரர்கிட்ட வாய்ப்பு கேட்கிறாரு. நான் பிரசங்கம் பண்ணதுக்கு எனக்கு கொஞ்சம் வாய்ப்பு கொடுங்களேன். களத்துல இறங்குறாரு. பிரசங்கம் பண்ணதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்களேன், வேத வசனத்தை நான் சொல்ல போறேன், வாய்ப்பு கொடுங்களேன். களத்துல இறங்குனாரு, செயல்பட ஆரம்பித்தாரு. அவர் என்றைக்கு செயல்பட ஆரம்பித்தாரோ, ஜெபமும் செயல்பாடும் என்றைக்கு இவான் ராபர்ட்டினுடைய வாழ்க்கையில வந்ததோ, வேல்ஸ் தேசத்துல எழுப்புதல் இவான் ராபர்ட்டின் மூலியமாய் கர்த்தர் கட்டளையிட்டார். இதே மாதிரிதான் நம்மளும் கூட ஜெபம் மட்டுமே பண்ணிக்கிட்டு இருக்கிறேன்னு கேட்டா நம்ம இன்னும் அடுத்த ஸ்டெப்புக்கு போகணும். ஜெபிக்கிற நாம் செயல்பட வேண்டும், ஜெபிக்கிற நாம் களத்துல இறங்க வேண்டும். சில உள்ள உட்கார்ந்து ஜெபம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, கரெக்ட் தான், களத்துல இறங்கணுமே, ஒண்ணு இறங்கணும், இறக்கிறவர்கள் கூட்டி சேர்த்து நாமும் சேர்ந்து ஓட வேண்டும், சுவிசேஷம் அறிவிக்கணும். எழுப்புதல் வரணும்னு கேட்டோம்னா அறியப்படாத ஜனங்களுக்கு சுவிசேஷம் அறிவிக்கணுமே. கர்த்தர் தான் மெய்யான தெய்வம் என்று கேட்டால் அற்புத அடையாளங்கள் நிரூபித்து காட்டணுமே. கர்த்தர் ஆயத்தமா இருக்கிறாரு. நம்ம என்ன நினைக்கும், நீங்க போய் சுவிசேஷம் சொல்லுங்க ஆண்டவரே, இது எப்படி நியாயம்? நல்லா யோசிச்சு பாருங்களேன். சிலர் என்னால சுவிசேஷம் அறிவிக்க முடியாத ஆண்டவரே, நீங்களே போய் சுவிசேஷம் அறிவிக்க.
கர்த்தர் செய்ய வேண்டியதை கர்த்தர் செய்வார், நம்ம செய்ய வேண்டியதை நம்ம செய்யணுமே, களத்துல இறங்கணும். அதனால ஜெபிக்கிற நாம் அப்படியே செயல்படுகிறவர்களாய் மாற வேண்டும். ஜெபிக்கிற நாம் களத்துல இறங்கணும், கிராமங்களுக்குள்ள போகணும், பட்டணங்களுக்குள்ள போகணும், தன்னை சுற்றி இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு இயேசுவை பத்தி சுவிசேஷமாய் அறிவிக்கணும். ஜெப கூட்டங்கள் நடத்துறோமே, நடத்துறவங்களை இன்னும் அடுத்த ஊழியக்காரர்களை எழுப்பணும், சுவிசேஷத்தை தீவிரப்படுத்தணும். எல்லா இடங்களுக்குள்ள ஒண்ணு உங்களை சுத்தி இருக்கிறவங்களுக்கு இயேசுவை குறித்து அறிவிங்க, காஸ்பல் சொல்லுங்க. உங்க குடும்பத்திற்கு, உங்க சொந்தக்காரங்களுக்கு இயேசுவை பத்தி சொல்ல ஆரம்பிங்க. உங்களுடைய கிராமத்திற்கு இயேசுவை பத்தி சொல்ல ஆரம்பிங்க. அடுத்து உங்களுக்கு சில ஐக்கியத்தை ஏற்படுத்துங்க, ஜெபக்குழுக்கள் ஏற்படுத்தி, ஜெபக்குழுக்கள் ஜெபிக்கிறதை மட்டுமே வழக்கமா வச்சுக்கிடாம அடுத்த ஸ்டெப் ஜெபக்குழுக்கள் வாரத்துக்கு ஒரு நாளோ இல்ல மாசத்துக்கு ஒரு நாளோ ஒரு காஸ்பல் ஏரியாவை சூஸ் பண்ணுங்க, காஸ்பல் போங்க. நீங்க ஜெபித்த ஜெபமெல்லாம் செயல்படணும்னா ஜெபிக்கிற நீங்க களத்துல இறங்க வேண்டும். கர்த்தாவே, கர்த்தர் உங்க ஜனங்கள் இயேசுவே மெய்யான தெய்வம் என்று கண்டுகொள்ளணும் ஜெபிக்கிறீங்களே, கண்டுகொள்ளணும்னா அறிவிக்கப்படாவிட்டால் எப்படி தெரிந்து கொள்ளுவான்? இயேசுதான் மெய்யான கடவுள் அறிந்து கொள்ளணும். அறிவிக்கப்படாவிட்டால் எப்படி தெரிந்து கொள்வான்? அப்படின்னா அறிவிக்கிறவர்கள் போகணுமே. அதனால ஜெபிக்கிற நாம் செயல்படுகிறவராய் மாறும்போது எழுப்புதலை நம்மளால பார்க்க முடியும். சோ இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற உங்களுக்கு இன்னும் மேலதிகமான டவுட்டு, மேலதிகமான சந்தேகங்கள் வரலாம். கீழே கொடுக்கப்படக்கூடிய இந்த மெயில் ஐடிக்கோ இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கோ உங்களுடைய சந்தேகங்களை, அதிலும் குறிப்பாக எழுப்புதல் சம்பந்தப்பட்ட கேள்விகள், சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் அனுப்பலாம். அடுத்தடுத்து வரக்கூடிய Episodeகளில் உங்களுடைய கேள்விகளுக்கான பதிலும் அளிக்கப்படும். அது வரைக்கும் கர்த்தருடைய கிருபை உங்க எல்லாரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.